வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர்ற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பூமி பார்த்துட்டிங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் வருதுங்க. உடுமலை டு பல்லடம் பைபாஸ் ரோட்லேருந்து நாலு கிலோமீட்டர், பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேருந்து நூறு அடி உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இருபத்தஞ்சு அடி தட வசதி இருக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் சுற்றி டைமண்ட் ரிங் ஃபென்சிங் போட்டிருக்குறாங்க. பக்கத்துலையெல்லாம் பில்டிங் ஆகிட்டு இருக்குதுங்க. சுற்றி தோப்பு இருக்குதுங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கர் நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலாங்க. இது பார்க்க வர மாதிரி இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குற, கால் பண்ணுங்கள். Thank you.